எழுதுறாங்க, கணவன் செங்கல்லை போன்று பேசினால் இவர்கள் பாறாங்கல்லை போன்று பேசுவார்கள். கணவன் செங்கல் மாதிரி பேசிட்டா நம்ம அவ்வளவு பேசுமா? பாறாங்கல் மாதிரி பேசுமா? இப்படிப்பட்ட பெண்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை இது என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க. அடுத்து இன்னொரு காட்சி ஒண்ணு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க. தலையில பெரிய சுமை இருக்குது, சுமையை தாங்க முடியாம தான் கீழே விழுகிறாங்க. மறுபடியும் சுமை ஏற்றப்படுது, மறுபடியும் விழுகிறாங்க. இவங்க யார் அப்படின்னு கேட்கிற சமயத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இவர்கள் அமானிதத்தில் மோசடி செய்தவர், நம்பி கொடுத்த காசை அமானிதத்தில் மோசடி செய்தவர் தான். நம்ம ஹதீஸ் பரவலாக கேள்விப்பட்ட ஹதீஸ் தானே. அடுத்தவருடைய ஒரு ஜான் நிலத்தை அபகரிச்சுக்கிட்டார் அப்படின்னா 7 பூமியின் அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஜான் அளவுக்கான இடத்தை எடுத்து அல்லாஹ் நாளைக்கு மறுமையில கழுத்துல தொங்க விட்டுருவான். இதுக்கு தானே உலகத்துல ஆசைப்பட்ட இந்த வச்சுக்கோ என்பதாக. அல்லாஹ் தொங்க விட்டுருவானா ஒரு செப்பரேட் ரூம்ல எல்லாம் கிடையாது, அக்ஷர்ல அம்புட்டு மக்களும் ஜனங்களும் இருப்பாங்க. பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ஆரம்பிச்சு கடைசி மக்கள் கடைசி இருக்கக்கூடிய ஜனம் வரையும் அங்கு இருக்கும். எல்லா மக்களுக்கும் முன்பதாக தண்டனை கொடுக்கப்படும். அதே போல பள்ளியில பாங்கு சொல்லக்கூடியவங்களுக்கும் அல்லாஹ் ஹதீஸ்ல இருக்கு பாத்தீங்களா, உங்களுடைய கழுத்துகள் உயரமாக இருக்கும், அல்லாஹ் அலங்கரிப்பான் அவர்களை. எப்படி? அப்ப தனியாவா? எல்லா மக்களுக்கும் முன்பதாக அல்லாஹ் கண்ணியப்படுத்துறதாக இருந்தாலும் சரி, எல்லா மக்களுக்கு முன்பதாக தண்டனை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, எல்லா மக்களுக்கு முன்பதாக அல்லாஹ் தண்டனை கொடுப்பான். அடுத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு ஒரு காட்சியை பார்க்கிறார்கள். முகமெல்லாம் பன்றியினுடைய முகமாக நல்லா காப்பாத்து, உடம்பு முழுக்க உடம்பு மனிதனுடைய உடம்பு, தலை மட்டும் முகம் மட்டும் பன்றியினுடையதாக இருக்குது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு இவ்வளவு ஒரு கோரமா இவங்க யாரு அப்படின்னு கேட்கிறப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்டுச்சு, இவங்க உலகத்தில் பொய் சாட்சி செய்தவர்கள், பொய் சாட்சி சொல்லிக் கொண்டிருந்தவர்கள். இன்னைக்கு பரவாயில்ல யோசிச்சு பாத்தீங்களா? என் நண்பருங்க, என் அண்ணன் தம்பி எப்படி விட்டு தர முடியும்? நடக்குதா இல்லையா? இப்படிப்பட்ட மக்களுக்கு இந்த தண்டனையை அல்லாஹ் தானே மஹ்ஷரில் கொடுக்கிறார். அது மாத்திரமல்லாம அடுத்து ஒரு வகையான ஒரு மக்கள் இன்னைக்கு நடக்குது பாருங்க. அந்த கருத்தை சொல்லி இதை சொல்லி அதை சொல்லி உம்மத்தை ரெண்டாக்கி நாலாக்கி ஏழாக்கி அவங்களுடைய திறமையை கொண்டு பேச்சு திறமையா அதை வச்சு மக்களை மைண்ட் வாய்ஸ் பண்ணி என்ன செய்யறாங்க பாத்தீங்களா? இப்படிப்பட்ட மக்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா? அல்லாஹ் கொடூரமான தண்டனை வச்சிருக்கிறான். மலக்குமார்கள் தன் கையால் கழுத்துகள் நெரிக்கக்கூடிய காட்சி நாயகம் பாக்குறாங்க.
தன் கையால மத்தது எல்லாமே வேற வேற ஆப்ஜெக்ட கொண்டு அல்லாஹ் தண்டனை கொடுக்கிறான். வேற கல்லை கொண்டு நெருப்பு கொண்டு இப்படி இதுக்கு மட்டும் எப்படி தண்டனை? மலக்குமார்கள் கையை கொண்டு கழுத்தை நெரிப்பார்கள். யாரு நாயகம் கேட்கிறாங்க, இவங்க உலகத்துல உம்மத்தை பல கூறுகளாக தனக்கு கொடுக்கப்பட்ட இல்மை வைத்து பல கூறுகளாக பிரித்துக் கொண்டிருந்தவர்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. இந்த காட்சிகள் எல்லாத்தையுமே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு காட்டப்படுது, எல்லாத்தையும் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அடுத்து இன்னொரு ஒரு கூட்டத்து மக்கள் ரத்த ஆற்றில் மிதந்து கொண்டிருக்கிறார்கள். அதை விட்டு மீண்டு தாண்டி வந்துடலாம், மீண்டு வந்துடலாம் முயற்சி பண்றப்ப மலக்குவ அடிச்சு திருப்பி உள்ள அனுப்புறாங்க. இவங்க யாரு? உலகத்தில் யார் வட்டி புசித்தாரோ வட்டி சாப்பிட்டாரோ அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை என்பதாக சொல்லப்படுது. அடுத்து மிகப்பெரிய பாறாங்கல், ரொம்ப தூரத்திலிருந்து அந்த பாறாங்கல் வந்து இந்த நபருடைய தலையை அடித்து சின்ன பின்னமாக ஆக்குது. இப்படி தண்டனை கொடுக்கப்பட்டது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க, இவங்கெல்லாம் யாரு? அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்ற, உலகத்துல நான் தான் பெருமையோடு அகம்பாவத்தோடு நான் வச்சிடலாம் சட்டம் இன்னைக்கு இருக்கிறாங்களா இல்லையா? இப்படிப்பட்ட மக்களுக்கு வறுமையில் கொடுக்கப்படக்கூடிய தண்டனை என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இந்த எல்லா விளக்கத்தையும் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இது எல்லாமே என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இது அண்ணா உணர்வுக்கு அனாதைகளோட சொத்துக்களை சாப்பிட்டவர்கள் மிகப்பெரிய பந்து சைஸ்ல நரகத்துடைய நெருப்பு கங்கு செய்யப்பட்டு அதை வாயில் தூக்கி போடப்படுமாம். அனாதையுடைய சொத்துக்களை சாப்பிட்டவர். இப்படி இது எல்லா காட்சி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு வந்து சஹாபாக்களுக்கு சொல்றாங்க, இது எல்லாத்தையும் விட்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லாமல் நேரடியாக சுவனம் புகுந்து நாயகத்திற்கு அருகில் அமர்ந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாத்துக்கும் அல்லாஹ் தரணும். இவ்வளவு கொடூரமானது நரகம். இந்த நரகத்தை வந்து பல நூறு ஆண்டுகள் எரிய சொன்னான். இவ்வளவு மறுபக்கம் சொர்க்கம்.